வணக்கம் முருகன். மேற்கு வங்கத்தில் சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற தொண்ணூறு சதவீத குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். இந்த குற்றத்துக்கு காரணம் நீதிமன்றம். ஏன் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். கொல்கட்டாவில் சட்டக்கல்லூரி படிக்கிற மா சட்டம் படிக்கிற மாணவி சட்டக்கல்லூரி வளாகத்திலேயே வைத்து மூன்று குற்றவாளிகளால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு காரணம் நீதிமன்றம். கடந்த காலத்தில் நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட்டது அப்படிங்கிற காரணத்திற்காக சரியாக செயல்படாத காரணத்தினால இந்த குற்றம் நடந்திருக்கிறது. கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பாக கொல்கட்டாவில் ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஒரு முதுகலை சட்டம் படிக்கிற முதுகலை மருத்துவம் படிக்கிற மாணவி அந்த மருத்துவக் கல்லூரி வளாகத்திலேயே வைத்து கற்பழித்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கு நீதிமன்றத்தாலும் அரசியல்வாதிகளாலும் இழுத்து மூடப்பட்டது. அதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அந்த மருத்துவக் கல்லூரி மாணவியை அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய டீன் மற்றும் நான்குக்கு நான்கு பட்டு நான்குக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் அந்த கற்பழிப்பு வழக்கில் ஈடுபட்டதாக ஆரம்ப கட்ட விசாரணை சொல்லியிருந்தது. அப்படி இருந்தும் அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய டீனுக்கு thirynamal congres கட்சியினுடைய தொடர்பு செல்வாக்கு இருந்ததன் காரணமாக அதில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளிகள் எல்லாமே தப்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மருத்துவக் கல்லூரியில தற்காலிக தற்காலிக காவல்துறையாக பணியாற்றிய ஒருவர் மட்டுமே குற்றச்சாட்டு குற்றவாளி என்று முன்னிறுத்தப்பட்டு அந்த குற்றவாளிக்கு தற்பொழுது ஐந்து மாதம் கழித்து தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வழக்கில் மருத்துவக் கல்லூரி மாணவி கற்பழித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் அந்த மருத்துவக் கல்லூரியின் டீன் மற்றும் நான்கு பேருக்கும் மேற்பட்டவர்கள் அந்த கொலையில தொடர்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த குற்றவாளி தன்னுடைய கட்சியை சேர்ந்த அப்படிங்கிற காரணத்தினால mamtha banarge அவர்கள் அந்த குற்றத்துக்குண்டான எல்லா ஆரம்ப கட்ட அந்த சாட்சிகள் அனைத்துமே அழிச்சிட்டாங்க. அடுத்ததாக இந்த வழக்கு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எல்லா மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் எல்லாமே இந்தியா முழுக்க மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அதன் விளைவாக mamtha banarge எந்த விதமான நடவடிக்கை எடுக்காதன் காரணமாக கொல்கத்தா உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியது. சிபிஐ என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்தின் காரணமாக உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா அவர்கள் கொல்கத்தாவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மருத்துவக் கல்லூரி மாணவியினுடைய வழக்கை சரியாக விசாரிக்காமல் நீ இழுத்தடித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு காரணம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய அழுத்தம். அடுத்ததாக இந்த போராட்டம் தொடர்ந்து வலுத்து கொண்டே இருந்தது. அந்த போராட்டத்தை முடக்க வேண்டும் என்று அமித்ஷா அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அப்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் அப்பொழுது கொல்கத்தா முழுக்க மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் மருத்துவர்களும் போராட்டம் நடத்தினாங்க. உடனடியாக வேலைக்கு திரும்பவில்லை என்றால் உங்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு மிரட்டல் எடுத்தாரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அதன் அடிப்படையில மருத்துவர்கள் எல்லாமே போராட்டத்தை விலக்கி கொண்டு வேலைக்கு போயிட்டாங்க. ஆனா அஞ்சு மாசம் கழிச்சு ஒரு சாதாரண தற்காலிக காவல்துறை தான் காவல்துறை அதிகாரி தான் வேலையில் இருந்தவர் தான் குற்றவாளி என்று குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டு அவருக்கு மட்டும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளிகள் எல்லாமே தப்பித்து விட்டார்கள். அந்த குற்றவாளி தப்பித்ததுல மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் mamtha banarge, சிபிஐ சிபிஐ மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் எல்லாருமே சம்பந்தப்பட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அந்த குற்றத்துல அந்த ஒரே நபர் மட்டும் சம்பந்தப்பட்டவில்லை. மிகப்பெரிய தொடர்பு, அரசியல் தொடர்பு இருந்தாலும் அது அரசியல் காரணங்களுக்காக மூடி மறைக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த அப்படிப்பட்ட குற்றவாளிகள் இப்படிப்பட்ட வழக்கில் தப்பித்ததன் காரணமாக தான் அதே கொல்கத்தாவில் சட்டம் படிக்கிற, அதாவது வழக்கறிஞருக்கு படிக்கிற சட்டக்கல்லூரி மாணவி சட்டக்கல்லூரி வளாகத்திலேயே வைத்து கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். இதுல ஒரு சந்தோஷமான சம்பந்தம் என்னன்னு சமாச்சாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாணவியை கொலை செய்யாம விட்டுட்டாங்க. ஆனா மருத்துவக் கல்லூரி மாணவியை கொலை செஞ்சுட்டாங்க. சரி, இது எப்பொழுது எப்படி நடைபெற்றது அப்படின்னு சுருக்கமாக பார்க்கலாம். கடந்த இந்த மாதம் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டக்கல்லூரி வளாகத்திலேயே வைத்து அந்த இருபத்தி ஐந்து வயது மிக்க அந்த சட்டக்கல்லூரி மாணவி கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த மாணவி தன்னுடைய தேர்வு கட்டணத்தை செலுத்துவதற்காக சட்டக்கல்லூரிக்கு சென்றிருக்கின்றார். வேண்டுமென்றே நேரத்தை கடத்திருக்கிறாங்க அந்த கல்லூரியினுடைய ஊழியர்கள். ஏற்கனவே ஊழியராக இருக்கிற ம சட்டக்கல்லூரி அதே சட்டக்கல்லூரியில் படித்த மாணவர் தற்பொழுது அந்த சட்டக்கல்லூரியில் ஊழியராக இருக்கிறாரு. அவரும் மற்ற இரண்டு தற்பொழுது படித்துக் கொண்டிருக்கின்ற சட்டக்கல்லூரி மாணவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து அந்த சட்டக்கல்லூரி மாணவியை செக்யூரிட்டியினுடைய அறைக்கு அழைத்து இழுத்து சென்று கற்பழித்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த சம்பவம் ஏழரை மணியிலிருந்து இரவு பத்தரை மணி பத்தரை பத்து ஐம்பது வரை நடைபெற்றிருக்கிறது. அந்த மாணவி தனக்கு பேனிக் அட்டாக் வந்துட்டதாகவும் என்னை தயவு செஞ்சு ஆஸ்பத்திரி கூட்டின்னு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த குற்றவாளியினுடைய காலில் விழுந்து கதறி இருக்காங்க. இருந்தாலும் அந்த குற்றவாளியினுடைய காதுகளுக்கு அது கேட்கவில்லை. அதில் ஈடுபட்ட முக்கியமான நபர் கொல்கத்தாவினுடைய thirynamal congres கட்சியினுடைய மேற்கு மண்டல இளைஞரணி தலைவராக இருக்கின்றார். அவருடைய பெயர் மனோஜித் மிஸ்ரா. அடுத்ததாக மற்ற இரண்டு கல்லூரி மாணவர்களுடைய பெயர் ச சையத் அகமது மற்றும் முகர்ஜி. இந்த மூணு பேர் மாணவர்களும் பாலியலில் அத்தி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த இரண்டு மாணவர்களும் அந்த பாலியல் அத்துமீறலை வீடியோ செல்போன்ல வீடியோ படம் எடுத்து வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை வெளியே சொன்னா உன்னுடைய அந்த மாணவி சொல்லியிருக்காங்க, அந்த மனோஜ் மிஸ்ரா அவர்கள் தன்னை கல்யாணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வற்புறுத்துறாங்க. அதற்கு அந்த மாணவி தனக்கு ஏற்கனவே காதலன் இருக்கிறதுனால உங்களை திருமணம் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பாலியல் அத்துமீறல் நடைபெற்றிருக்கிறது. அது இந்த அத்துமீறல் முடிந்த பிறகு இந்த வீடியோவை வெளியே சொன்னால் இந்த வீடியோ வெளியிட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய காதலனை கொலை செஞ்சு உன்னுடைய பெற்றோர் தான் அதை செஞ்சதாக வழக்கையே திசை திருப்பிடுவோம், அதனால யாரையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்கிறாங்க. இதை தன்னுடைய காவல்துறை வாக்கு காவல்துறையினுடைய விசாரணையில அந்த பெண் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போ உங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும் ஏன் நீதிமன்றம் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆர்ஜிகர் மருத்துவமனையில முதுகலை படிக்கிற மாணவிக்கே உலகம் முழுக்க அந்த மருத்துவ போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளிகள் எல்லாமே தப்பிக்க விடப்பட்டிருக்கிறார்கள். அந்த தைரியத்தில் தான் இந்த வழக்கிலையும் இந்த குற்றவாளிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த குற்றவாளியும் thirynamal congres கட்சியை சேர்ந்தவர். அதை போலவே பாரதிய ஜனதா கட்சி அரசியல் ஆதாயங்கள் ஆதாயத்துக்காக இந்த வழக்கை எப்படியெல்லாம் திருப்ப முடியுமோ அப்படி திருப்புவார்கள் என்று நம்பலாம். மொத்தத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகள் பட்டியலில் தொடர்ந்து இந்தியா முதல்ல இருக்கிறது. அதற்கு காரணம் நீதிமன்றங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.